அனைவருக்கும் வணக்கம். நம்ம Karur brother speed skating academy சின்ன கோதூரில் இருக்குது. இந்த அகாடமியில் பயிற்சி பெற்று வர விபி ஹர்ஷிவ் மித்ரன் மற்றும் அன்விதா பானு இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா, அன்விதா பானுவுக்கு 4 இயர்ஸ் ஆகுது, ஹர்ஷிவ் மித்ரனுக்கு 5 இயர்ஸ் ஆகுது. இவங்க ரெண்டு பேரும் ஒரு 1 இயராக வந்து ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ இந்த வேர்ல்டு ரெக்கார்டுக்காக ஒரு 3 மந்த்ஸாக ப்ராக்டிஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த ப்ராக்டிஸ் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா விபி ஹர்ஷிவ் மித்ரன் பேக்வேர்டில், அதாவது ரிவர்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 1 ஹவர் நிற்காமல் 8 கிலோமீட்டர்ஸ் வந்து ஸ்கேட் பண்ணி ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. மற்றும் அன்விதா பானுங்கிற பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா 4 இயர்ஸ் ஆகுது. இந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா 1 ஹவர் நிற்காம நான் ஸ்டாப்பாக 83 லேப்ஸ் பண்ணி வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்குங்க. இது வந்து 16.5 கிலோமீட்டர்ஸ் அந்த ரேஞ்ச் வரும். இந்த 16.55 கிலோமீட்டர்ஸும் இந்த சின்ன ஏஜில் நான் ஸ்டாப்பாக நிற்காம ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு பிரதர் ஸ்பீட் ஸ்கேட்டிங் அகாடமி சார்பாகவும் international UK book of world record சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். UK book of world records வந்து பார்த்திங்கன்னா ஆரிஜின் வந்து மதுரை. இவங்க வந்து நம்ம யூகே புக் ஆஃப் வேர்ல்டு ரெக்கார்ட்ஸில் இது வந்து 10th ரெக்கார்டுக்கு மேலே பண்ணியிருக்கோம். இந்த ஸ்கேட்டிங் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் யாருமே இந்த ரிவர்ஸ் இந்த மாதிரி கான்செப்ட் எடுத்ததே கிடையாது. இந்த புதுசான ஒரு கான்செப்டை எடுத்து பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து பிரதர் ஸ்பீட் ஸ்கேட்டிங் அகாடமிக்கு நம்முடைய பாராட்டுக்களும் நன்றிகளும் தெரிவிச்சுக்கிறோம். யூகே புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்லேருந்து வந்திருக்கிற நம்மளுடைய அட்ஜுடிகேட்டர் அருண் சார் அவர்களை ஒரு 2 வார்த்தை பேசுவார்.
வணக்கம், என் பேர் அருண். நாங்கள் யூகே புக் ஆஃப் ரெக்கார்ட்லேருந்து வந்திருக்கோம். ஸோ நம்ம குழந்தைங்க 2 பேர் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்னோடய வாழ்த்துக்கள் தரேன். அதுக்கு காரணமாக இருந்த பிரதர் ஸ்பீட் ஸ்கேட்டிங் அகாடமிக்கு என்னோடய வாழ்த்துக்கள் தெரிவிச்சு.
ஓகே, என்ன ரெக்கார்டுங்க இது? இது ரெக்கார்டை வந்து எப்போ பப்ளிஷ் ஆகும்? வேறு ஏதாவது ரெக்கார்டை இவங்க பீட் பண்ணியிருக்காங்களா?
இதுக்கு முன்னாடி இது நியூ ரெக்கார்டு. அவங்க 2 பேர் தான் நியூ ரெக்கார்டு. ஏன்னா அவங்க 2 பேரும் பார்த்தீங்கன்னா ஏஜ் ரொம்ப கம்மி. ஒருத்தங்களுக்கு 4 இயர்ஸ், இன்னொருத்தங்களுக்கு 5 இயர்ஸ் ஆகுது. ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா யூகே ரெக்கார்டில் பார்த்தீங்கன்னா 83 லேப்ஸ் ஒருத்தங்களும் 43 லேப்ஸ் ஒருத்தங்களும் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க.
கோச்சோட வீலர் சொல்லிட்டு போட்டுக்கோ. ஆ மணி, நீ வீட்டுக்கு போய் சீக்கிரம் வீல் எடுத்தா, வீல் எடுத்தா. அவங்க அண்ணனுக்கு ஃபோன் பண்ணு, அவங்க அண்ணன் வீல் எடுத்தாட்டும்.
ஓகே தான், அப்படியே மெயின்டைன் பண்ணலாம்.
Very good, very good Harshu. செமையா பண்றீங்க. இன்னும் ஃபாஸ்டா.
Good, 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 good.
Good, good. இன்னும் speedo.
Come on, Arshu, come on, Arshu. Are you closer? Come on, come on, Arshu, come on. Push பண்ண Arshu, power ah.
வா வா வா. Good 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 good. வேகமா வா.
Very good, very good Harshu, very good. Very good Harshu. Faster. Come on Harshu, speed up. Very good, very good. Very good Harshu.
கூப்பிடு கூப்பிடு, என்கரேஜ் பண்ணு, என்கரேஜ் பண்ணு, என்கரேஜ் பண்ணு, என்கரேஜ் பண்ணு. Come on Anvitha. Anvitha go fast அப்படின்னு கத்து.
ஸ்லோவா ஸ்லோவா கூடாது, ஸ்லோவா கூடாது. Come on. வா வா. Come on Anitha, முடிய போதும், முடிய போதும். Come on, come on, come on. Good good good. புடிச்சுக்கோ, இத புடிச்சுக்கோ, இத புடிச்சுக்கோ, போலாம்.
கொஞ்சம் ஃபாஸ்டா போ.
Come on டா தங்கம், come on டா, come on டா. எல்லா வீடியோ எடுக்காம. Come on, come on, come on. வா, நிக்காத. Good good good. வா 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 வா. ஃபாஸ்டா, க்ளோஸா, க்ளோஸா, கோச் கூட வா.
ஸ்பீடா போ ஹர்ஷிகுட்டி.
Good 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 good.
Video எடுக்கிற மாதிரி கொஞ்சம்
ஃபாஸ்டா, ஃபாஸ்டா, ஃபாஸ்டா. Good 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 good. வா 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 அனிதா. போலாமா போலாமா. வா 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 வா. ஸ்கேட் பண்ணு. வா, சரி வா. நான் இப்படி போயிடுறேன். நீ ட்ராக் எங்க சைக்கிள் வா. வா, குடி குடி குடி. ஓகே, கம் ஆன். விடு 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 விட்டு விட்டு விட்டு.
ஹர்ஷி இங்க பாரு, வீடியோ எடுத்துட்டே இருக்கேன் பாரு. உன்னோட டிவில எல்லாம் வரும் பாரு. மிட்டாய் வேணா துப்பிடு, மிட்டாய் வேணா துப்பிடு. ஸ்பீடா போ. அக்கா பார்த்துட்டே இருக்கோம்ல. சீக்கிரம் சீக்கிரம், இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கு. 2 ரவுண்டு தான். சூப்பரா பண்றேன்.
விட்டு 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 விட்டு.
சீக்கிரம் ஓடியா.
வா வா. குட் குட். வா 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 வா. Come on, come on, come on.
Very good, ஃபாஸ்டா போங்க ஹர்ஷு.
வா வா வா.
ஆமா, இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வேகமா, கொஞ்சம் வேகமா ரன் பண்ணி வா.
என்ன வணக்கம்.
நான் நவுந்துக்கோங்க, ஸ்போர்ட்ஸ் சென்டர்ல வருவாங்க.
Come on, come on, come on, come on. Last lap, last lap, last lap. Very good, very good, very good. Very good, very good. Very good, very good.
Very good.
Okay okay okay.
சூப்பரா பண்ணீங்க, சூப்பரா பண்ணீங்க. Very good, very good. 83 83 over.
Very good. Congratulations. சூப்பர்டா.
அனிதா இங்க வாங்க.
Okay, relax.
Smile பண்ணுங்க, ஸ்மைல் பண்ணுங்க. ரெண்டு பேரும் பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்க. அனிதா அங்க பாருங்க, அங்க பாருங்க.
கேமரா பாருங்க. ஸ்மைல். அச்சு, கங்க்ராச்சுலேஷன். ஸ்மைல் பண்ணுங்க. அப்படி அப்படி பிடிச்சிக்கோ, பிடிச்சிக்கோ.
அங்க பாரு, போட்டோ எடுக்கறாங்க பாரு, நேரா பாரு. சிரிக்கண்ணே, சிரிக்கண்ணே.
நீங்க நேரம் நில்லுங்க. இங்க பாருங்க, கேமரா பாருங்க. அங்க பாருங்க.
அப்படியே ஒரு ரவுண்ட் மட்டும் போயிட்டு வரீங்களா? அப்படியே அப்படியே போயிட்டு வாங்க.
அப்படியே ஒன்ல போயிட்டு
அப்படியே போயிட்டு வாங்க.
ஏய் துஷ்யந்த், இங்கிட்டு வா.
பாஸ்.
தட்டு இடிக்குதா? பூச்சாண்டி இது பண்ணதுனால பார்த்தனால அப்படி ஆயிடுச்சு.
Very good, very good, super smile, smile பண்ணுங்க.
வாடா.
Super, very good. அப்படியே நில்லுங்க, ரெண்டு பேரும் அப்படியே நில்லுங்க. பக்கத்துல பக்கத்துல நில்லுங்க. அப்படியே நில்லுங்க அங்கே.
இங்க பாருங்க அனிதா, ஹர்ஷு, அர்ஜுன், இங்க பாரு, இங்க பாரு. கோச் பாரு, இங்க பாரு, இங்க பாரு. கோச் பாரு. அனிதா கேமரா பாரு, கேமரா பாரு. ஹர்ஷு தலையை ஸ்ட்ரைட்டா வை.
மேல தூக்கு, மேல தூக்கு, மேல தூக்கு.
சூப்பர்.
நம்மளோட ஸ்பெஷல் கெஸ்ட் உயர் திரு எம் செல்வராஜ் அவர்கள், டெபுட்டி சூப்பரிண்டென்டென்ட் ஆஃப் போலீஸ் அவர்களை அன்போடு வரவேற்கலாம். அவருக்கு சிறிய மரியாதை கொடுக்கறதுக்காக நம்மளோட
இங்க பாருங்க தம்பி, ரெண்டு பேரும் இங்க பாருங்க பாப்பா.
பண்ணோம். ஆனால் சாருக்கு தெரியாது அது. ஜஸ்ட் ஒரு ட்ராவல் பண்ணி உள்ளே போய் தண்ணி குடிக்கலான்னு போகும்போது அவரே கூப்பிட்டாரு, என்னங்க எதுக்கு வெயிட் பண்ணுறீங்க, யார் வெயிட் பண்ண வச்சதுன்னு அவங்க கூட இருந்த கொலீக் கிட்டலாம் கேட்டுட்டு ஸோ உள்ளே வந்து எங்களை பெர்மிட் பண்ணி உட்கார வச்சார். ஏன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே போய் உட்காரும் போது ஒரு பதட்டமாக இருக்கும். பட் ஆனால் ஒரு கம்ஃபர்ட் ஃபீலிங் கொடுத்து கண்டிப்பாக பண்ணுங்க, நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோன்னு சொல்லி ஸோ அடுத்தடுத்த லெவலில் டிராஃபிக் போலீஸ் அவங்க கிட்டலாம் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்து ஒரு பெரிய லெவலில் அந்த ப்ரோக்ராமை வந்து ரீச் பண்ண வச்சு ஸோ ஸ்கேட்டிங் பசங்களுக்கும் ஒரு உற்சாகத்தை கொடுத்தாரு. ஸோ ஹெல்மெட் அவேர்னஸையும் சக்ஸஸ்ஃபுல்லாக கரூரில் பண்ணியிருக்கோம் அப்படின்னா அது சாரோட சப்போர்ட்னால தான், அவங்க டீமோட சப்போர்ட்னால தான். ஸோ இந்த டைமில் அவருக்கு ஒரு பெரிய thanks அந்த நிகழ்ச்சிக்காக சொல்லிக்கிறேன். Thank you sir. சாதாரணமாக எல்லாருமே அந்த ஸ்போர்ட்டில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிக்க முடியாது. ஏன்னா நம்ம பாடி எந்த அளவுக்கு கோஆர்டினேட் பண்ணுமோ அந்த அளவுக்கு நம்ம மைண்டும் அதில் வந்து கோஆர்டினேஷன் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி தான் இன்றைக்கி சின்ன பசங்க ஒரு 4 years 5 years kid so எந்த அளவுக்கு நான் பெர்ஃபார்ம் பண்ணாங்கன்னு நீங்கள் எல்லாருமே நேரில் பார்த்தீங்க. ஸோ இதில் வந்து ஹர்ஷிவ் மித்ரன் 7 கிலோமீட்டர்ஸ், அதாவது 35 லேப்ஸ் நம்ம பிளான் பண்ணியிருந்தோம் 1 hour. இவர் வந்து பார்த்தீங்கன்னா பேக்வர்ட் ஸ்கேட்டிங் பண்ணார். ஸோ ஆனால் இவர் கம்ப்ளீட் பண்ணது அந்த 1 ஹவரில் 40 லேப்ஸ் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டாரு. ஸோ அந்த மைண்டும் அப்ரைசல் கொடுத்துடலாம்.
கை கொடுங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க. Thank you சொல்லு.
Thanks.
அங்க பாரு, அங்க பாரு. Thank you. அங்க பாருங்க.
சொல்ல சொல்ல விடுங்க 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 விடுங்க. லாஸ்ட்டாக சொல்லிக்கலாம்.
அந்த
இங்க பாரு, இங்க பாரு,
83 lakhs.
இங்க பாருங்க, கேமரா ஃபுல்லா பாருங்க.
4 இயர்ஸ்ல இந்த அச்சீவ்மெண்ட் வந்து ரொம்ப பெருசு. இதை பிரேக் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் டஃப் தான்.
அது வாங்கிங்க.
அது தட்டி விடல, என்ன அப்படியே முடிஞ்சு. இல்லை, பின் போட்டு
இங்க இங்க இங்க
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
கூட நில்லுங்க. அர்சு இங்க பாரு, அர்சு இங்க பாரு. ஸ்மைல்.
அம்மா எங்கிட்ட கூட வந்து
அங்க சார் அப்படியே இங்க பாரு.
அப்படிங்க.